பனி பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே மாட்டுக்கொட்டில் நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது.
பனி பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே மாட்டுக்கொட்டில் நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது.
அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இமானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜன். அவர் விண்ணுலகம் இறங்கி வந்த இமானுவேலர், அவர் மண்ணுலகம் தேடி வந்த ராஜாதிராஜன்.
இனி துன்பமில்லை துயரமில்லை இந்த உலகிலே, இனி செல்வரில்லை ஏழை இல்லை எங்கள் மத்தியிலே. பனி பொழியும் இரவினிலே குளிரடிக்கும் பொழுதினிலே வானில் ஒரு நட்சத்திரம் மிதந்து வந்தது. மாடடையும் குடிலினிலே மாட்டுக்கொட்டில் நடுவினிலே மாமரியின் மடியில் ஒரு குழந்தை பிறந்தது.